வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். கரூரில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு 120 அடி உயர கோபுரத்திற்கு மாலை அணிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பக்தர்கள் பரவசமடைந்தனர். இனி விரிவான செய்திகள். கரூரில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர் ஆலயத்தில் அதிகாலை நடை திறக்கப்பட்டு அருள்மிகு அலங்காரவல்லி சௌந்தரநாயகி உடனுறை கல்யாண பசுபதீஸ்வரர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், தீபாராதனைகள் நடைபெற்றது. ஆண்டுதோறும் புத்தாண்டை முன்னிட்டு ராஜகோபுரத்திற்கு நீண்ட மலர் மாலை அணிவிக்கும் அலங்கார நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து இன்று புத்தாண்டை முன்னிட்டு ராஜகோபுரத்திற்கு 120 அடி உயர மலர் மாலை தயார் செய்து கோயிலுக்கு எடுத்து வந்தனர். மலர் மாலைக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு பக்தர்கள் தங்கள் கைகளிலும் தோள்களிலும் சுமந்து ராஜகோபுரத்தின் மீது நீண்ட மலர் மாலை சூட்டினர். 120 அடி உயர கோபுரத்திற்கு இதற்கு ஏற்றவாறு மாலை தயாரித்து கோபுரத்திற்கு மாலை அணிவித்த பிறகு ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். உயர்ந்து நிற்கும் கோபுரம் போல தங்கள் வாழ்விலும் பல உயரங்களை எட்டி பிடித்து இறைவன் துணை நிற்க வேண்டும் என மனமுருகி பிரார்த்தனை செய்தனர். இதுபோல கரூர் சின்னாண்டாங்கோயில் பகுதியில் அமைந்து அருள்பாலித்து வரும் பிரசித்தி பெற்ற அருள்மிகு கற்பக விநாயகர் ஆலயத்தில் தங்கக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து அதிகாலையில் சுவாமிக்கு பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகங்கள் நடத்தப்பட்டு மலர் மாலைகளால் அலங்காரம் செய்யப்பட்ட கற்பக விநாயகருக்கு தங்கக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. விநாயகரை தரிசிப்பதற்காக அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கோவிலில் திரண்டனர். கற்பக விநாயகருக்கு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பக்தர்கள் மனம் உருகி பிரார்த்தனை செய்தனர். புத்தாண்டு சிறப்பு பூஜையில் பங்கேற்ற அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.